அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அதனால் சொல்கிறான் நம்மால் ஒருத்தன் சொல்கிறான், எட்டி பழுத்தால் என்னன்னா, எட்டி பழங்குத அது நல்லா பெருசாக அழகாக சப்போட்டா பழம் மாதிரி இருக்கும். ஆனால் அது எவ்வளோ பெருசாக இருந்து எவ்வளோ அழகாக இருந்தால் கூட சாப்பிட முடியுமா?
முடியாது.
சாப்பிட்டா செத்து போடுவான். அதனால் சொல்கிறான் நம்மால், எட்டி பழுத்தால் என்னன்னா, கடல் நீர் பெருத்தால் என்னென்னா, எவ்வளோ தண்ணி ஆச்சுனாலும் அது பிடிச்சா குடிக்க போகிற, உதவாதது தானே இருக்குது.
கண்டிப்பாக உதவாது.
எட்டி பழம் உதவாது தானே இருக்குது. நாய்ப்பால் சுரந்தால் என்னன்னா, லிட்டர் கணக்கில் சுரந்ததுனா கூட டீயாக போட போகிற இல்லை. அதனால் சொன்னால் எட்டி பழுத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்ன, ஈயாதவன் வாழ்ந்தால் என்னன்னா. இவெல்லாம் பூமியிலே வாழக்கூடாதுடா. ஏன்னா நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், எல்லா மிருகங்களும் அடித்து வாழும், அதனுடைய உணவுக்காக பிற உயிர்களை கொன்று இது வாழுமே தவிர இது பிற ஒரு உயிருக்கு கொடுக்காது.
கண்டிப்பாக.
ஆனால் மனிதன் மட்டும்தான் பிற உயிருக்கு கொடுத்து வாழ்வான், அதெல்லாம் எடுத்து வாழும். ஆனால் சில மனிதர்களுக்கு கொடுத்து வாழணும்னு எண்ணமே வரமாட்டேங்குது. நம்ம ஏன் கொடுக்கணும்? ஏதோ போனால் ஒரு ஆசிரமங்க தான் அங்கே உட்காந்துக்கிறோம், மத்தியானம் சோறு போடுறாங்க, சாப்பிட்றோம், கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னு. அதனால் நம்ம ஆள் சொல்கிறான், எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதவன் வாழ்ந்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்ன அப்படின்ட்டு. அதனால் இதெல்லாம் உதவாத பொருள், இவன் இருக்கிறதும் பூமியில் உதவாதவன் தாண்டா அப்படின்றான். இல்லாதவன் எவனும் கொடுக்கவே முடியாது. ஆனால் இருக்கிறவன் கொடுக்கணும், கொடுக்க மனம் வர்றதில்லை. அதனால் இருந்து கொடுக்கணுமாங்க. நான் இருந்தால் கொடுப்பேங்க, இருந்தால் கொடுப்பேன். எப்போ இருக்க போகிறது உங்கள்கிட்ட? நீ கொடுக்க போகிறது எப்போவுமே இருக்க போகிறதில்லை.
இருக்கிறதுல கொடுத்துருங்க.
இருந்தால் கொடுப்பேங்கன்றவங்ககிட்ட எப்பவுமே இருக்காது, எப்பவுமே அவன் கொடுக்க போகிறதும் கிடையாது.
கொடுக்க போகிறதும் கிடையாது.
அதனால் அவனை பற்றி நமக்கு என்னத்துக்கு?
சரிங்க.
வர 17ஆம் தேதி, அதாவது வர சனிக்கிழமை ஐயாவுடைய 2ஆம் ஆண்டு குரு பூஜை நடக்குது. இதில் நமக்கு ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்களே இந்த குரு பூஜையில் கலந்துப்பாங்க. போன தடவை நம்ம வந்து 3000 பேர் எதிர்பார்த்தோம். ஆனால் வந்தவங்க 6000 பேருக்கு மேலே வந்தாங்க. இந்த தடவை நம்ம அதை விட அதிகமாக எதிர்பார்க்குறோம். அதை விட அதிகமான பேர்கள் வருவாங்க.
சரிங்களா? நம்ம யாகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு குரு பூஜை எப்படி நடக்கணும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஐயாவுடைய குரு இங்கே இல்லை, அதனால் ஐயா அதை பண்ணவே இல்லை. ஆனால் நமக்கெல்லாம் குருநாதர் ஒருத்தர் இருக்கார். அப்போ நாம் சீடர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குருவுக்கான குரு பூஜை எப்படி நடக்கணும், எப்படி நடத்தணுன்றத இந்த உலகத்துக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்குது நம்ம ஆசிரமத்தில் நடக்கிற குரு பூஜை. ஏன்னா ஐயா வந்து ஒரு காலத்தில் உலகம் முழுக்க இருக்கிற என்னுடைய சீடர்களுக்கு ஆத்ம வணக்கம் தான் சொன்னார். இது கொஞ்ச காலம் இப்படி தான் சொல்லின்னு வந்தார். ஏன்னா அவருக்கு தெரியும், பாடமானவங்க அவங்களுக்கு மட்டும்தான் ஆத்ம வணக்கம் சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சு தான் அதை சொன்னார். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவரே கொஞ்சம் இறங்கி வந்து இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு, உலகம் முழுக்க இருக்கிற என்னுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆத்ம வணக்கம். ஒரு மகான் தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வந்து தாங்கிட்ட ஒரு ஞானம் இருக்கு, அந்த ஞானத்துக்கு போகிறதுக்கு வழியும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் கூட வரவங்க கொஞ்சம் பேர் தான், வர முடியாதவங்க இன்னும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான பேர்கள் இருக்கிறாங்க. அவ்வளோ பேர்கள் இருந்தால் கூட என்னுடைய சொல்லு அவங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுது. அதை அவங்களே சொல்கிறாங்க. ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்கள் எங்கே இருக்கீங்க தெரியாது, உங்களுடைய ஆசிரமம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் சொன்ன என் சொல்லி எப்படிலாம் என் வாழ்க்கையை மாற்றிருக்குதுன்னு நான் சொல்கிறேன்னு அவங்க வாழ்க்கையில் அந்த மாரணத்தெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. பாடம் பண்ணலை, பாடம்னா என்னன்னு தெரியாது, அவரை நேரடியாக பார்த்தது கிடையாது. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய சொல்லு தான் என்னை வாட வச்சிருக்கு, உங்களுடைய சொல்லு தான் வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு புரிய வச்சிருக்கு, உங்கள் பேச்சை கேட்டதுக்கப்புறம் இப்படி தான் மனுஷன்னா இப்படி தான் வாழணும்னு அப்போ தான் நான் உணர்ந்தேன். ஆன்மீகன்றது எட்டா கனி, அதெல்லாம் நிறைய படித்தவங்களால தான் முடியும். சாமானிய மக்களால், சராசரி மனுஷனால் அதெல்லாம் பிடிக்க முடியாதுப்பா. ஆன்மீகத்தை எல்லாராலையும் போக முடியாதுன்னு இந்த அந்த மாயையை முதல் முறையாக தன்னுடைய வாக்குன்ற தடி கொண்டு அந்த மாயையெல்லாம் அடி அடி அடித்து விரட்டி வச்சார் ஐயா. ஆன்மீகம்ன்றது எல்லாருக்கும் பொது, மனுஷனா பிறந்த எல்லாராலையும் அதை பண்ண முடியும். அதுக்கு படிப்போ காசு பணமோ எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது மனுஷன் எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாராலையும் இறைவனை தனக்குள்ள உணர முடியும் அப்படின்னு முதல் முறையாக அந்த வாதத்தை எடுத்து வச்சவரே நம்முடைய குருநாதர் சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் தான். ஏன்னா ஐயா சொல்லுவாங்க, எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள்லாம் வந்து உட்காந்துக்கிறாங்க, தமிழ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் உட்காந்துக்கிறாங்க. நான் என்னோட மேதாவித்தனத்தில் ஆங்கிலத்தில் பேசியிருந்தா எப்படி இருக்கும்? அவங்களுக்கு புரியாமல் பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நாம் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த நெஞ்சில் எங்கேயோ ஒரு இடத்துல உரைக்கணும். ஏன்னா இங்கே வந்தவங்க யாரும் சாதாரண ஆளுங்களுக்கு கிடையாது.
இன்னைக்கு புதுசாக கூட வந்திருக்கலாம். ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஆயிரம் விதமான கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் பட்டு அடி ஓத வாங்கி ஒரு பக்குவமான சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் தான் ஐயாவை தேடி வர முடியும். இங்கே ஐயாவை தேடி நினச்ச உடனே எல்லாராலையும் வந்துட முடியாது. அதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்கணும். அப்போ இங்கே வந்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாரும் ஏறக்குறைய பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் மட்டும்தான். அவங்களுக்கு ஒரு வழி மட்டும்தான் இப்போ தேவைப்படுது. அவங்களுக்கு அறிவு இல்லாமல் இல்லை, அறிவு ஆல்ரெடி இருக்குது. அவங்களை எல்லாம் இறைவன் கொடுத்தே தான் அனுப்பியிருக்கிறான். அந்த அறிவு தான் இங்கே ஒருத்தர் குருநாதர் இருக்கிறாரு, அவர் வழியில் நீங்கள் போங்க, அவர் முதல்ல அவரோட ஆசீர்வாதத்தை வாங்குங்கன்னு சொல்லி இருந்தது. அவங்க மனம், அந்த மனசுக்குள்ளே தான் அறிவுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அந்த அறிவை செயல்பட விடாமல் மனம் மட்டுமே நம்மளை ஆட்டி படைக்குது. மனம் ஆட்டி படைக்குதுன்னா எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா, எப்பவுமே உணர்ச்சி வசப்பட்டுனே இருப்போம். ஆசை, பாச, கோபம், இது மூணும் மனுஷனுக்கு மனம் செயல்பட்டுனே இருக்குது. அப்போ அறிவுன்றதுக்கு அங்கே வேலையே கிடையாது. இது மூணுத்துல இந்த மூணுமே பிரதானமாக செய்யக்கூடிய மனுஷனால் அறிவுபூர்வமாக சிந்திக்கவே முடியாது. இந்த மூணோட பலம் யாருக்கு குறையுதோ அவங்க மட்டும்தான் நின்று நிதானமாக இது சரி இது தவறு அப்படின்னு புரிஞ்சு தன்னோட வாழ்க்கையில் அதை வந்து நடைமுறை கொண்டு வருவாங்க. ஆன்மீகம்ன்றது ஏதோ ஒரு மணி நேரம் பாடம் பண்ணுறது இல்லை ஆன்மீகம், ஏதோ கோயிலுக்கு போய் வர்றது இல்லைன்னா ஆன்மீகம். நான் கற்றுக்கின விஷயத்த என் காலம் உள்ள வரைக்கும் நடைமுறைப்படுத்தணும், அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். அப்படி பண்ணால் மட்டும்தான் என்னுடைய மனமானது செம்மையாக இருக்கும். இல்லைன்னா இது எப்பவுமே பாசி படர்ந்த குளம் மாதிரி. பாசி குழந்தையிலேருந்தே மூடி தான் இருக்குது. ஏன் மூடி இருக்குது சொன்னால், எப்போ நம்ம கண்ணை திறந்து பார்த்தோமோ, கண்ணை திறந்து பார்த்த நாள்லேருந்து திரும்ப கண் மூடுற நாள் வரைக்கும் நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரே விஷயம், இந்த உலகத்தை மட்டும்தான். அந்த பார்வை என்றைக்குமே நம்மளை நோக்கி திரும்பந்தில்லை. நான் யாருன்னு கேள்வி கேட்டதில்லை, நான் எப்படி இருப்பேன்னு அதை சிந்திச்சதே இல்லை. ஏன்னா அந்த பார்வை எப்பவுமே உலகத்தையே பார்த்துன்னு உலகத்தையே பார்த்து ஒரு நாள் செத்தும் போயிடும். ஐயா சொல்கிற விஷயங்கள் என்னன்னா, உலகத்தை பார்த்தது போதும்பா, ஏன்னா நீ பிறக்கத்துக்கு முன்னாடியும் உலகம் இருந்தது, நீ செத்து போனாலும் இந்த உலகம் இருக்க தான் போகுது. அப்போ இந்த உலகம் என்றது நிதர்சனமான உண்மை. அதுக்காக நீங்க ஏக்கமோ கோபமோ ஆதங்கமோ பறதெல்லாம் அர்த்தம் இல்லை. நீங்க உண்மையிலேயே நீங்க தேட வேண்டியது, நீங்க உணர வேண்டியது ஒரே ஒரு பொருள், அது உங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்குது. ஐயா சொல்வாரு, உலகத்தை பார்க்காதப்பா உன்னை பாருன்னு சொல்வாரு. உன்னை பாருன்னா நான் யாருன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த பேரை எதனால் வரைக்கும் சொல்லி கூப்பிடுவாங்க. சங்கரன்னு இருக்கலாம், இல்லை என் பேர் தியாகு, எதனால் வரைக்கும் கூப்பிடுவாங்க அப்படின்னா, எனக்கு உள்ள ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் எனக்கு உள்ள இருந்து ஆட்சின்னு செய்கிற வரைக்கும் தான் அந்த பேரு நிலைக்கும். ஏன்னா இங்கே வச்ச பேர் நான் பிறந்ததுக்கப்புறம் அம்மா கையால் வச்ச பேர். அம்மாவுக்கு எப்படி அந்த உரிமை வந்தது அப்படின்னு சொன்னால், அம்மா அப்பா ரெண்டு பேரும் செஞ்ச உடம்பு தான் இது. இது இறைவன் கொடுத்த உடம்பு இல்லை.
அப்போ ரெண்டு பேரும் செஞ்சு வச்ச இந்த உடம்புக்கு அவங்களே ஒரு பேர் சூட்டுறாங்க. அது எது நாள் வரைக்கும் காப்பாற்றும் அப்படின்னு சொன்னா, இந்த உயிருக்கு உயிர் கொடுக்குற ஒரு பொருள் ஒன்று உள்ள இருக்கு. அந்த பொருள் அதை காப்பாத்திங்கிற வரைக்கும் இந்த பேர் நிலைச்சு நிற்கும். ஐயா வராரு ஐயா போறாருன்னு சொல்றதெல்லாம் அந்த உள்ளகிற ஒரு பொருள் தான். ஆனால் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு இது நாள் வரைக்கும் யாரும் ஆராய்ச்சி பண்றதே கிடையாது. எப்பவுமே தனக்கு எதிர் உள்ள இந்த உலகத்தையும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற எப்பவுமே பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி தான் நம்ம யோசிக்கிறோம். ஐயா சொல்லுவார், பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரன், உனக்கு உண்மையிலேயே பணக்காரன் ஆகணும்னு ஆசை இருந்தால் நீயும் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு பணக்காரன் ஆகிறதுக்கான முயற்சியை பண்ணணும். அதை விட்டுப்புட்டு ஐயோ அவன் பணக்காரனாகிறானே இவன் நல்லா வாரானே அப்படின்னு நீ ஏக்கப்பட்டா அது சரியான வாழ்க்கையா? உனக்கு அந்த மாதிரி வாழ்க்கை வேணும்னா நீயும் அவனை மாதிரி பாடுபடு, நீ அவனை மாதிரி உழந்து காட்டு, அந்த செல்வம் தான் உன்னை பணக்காரன் ஆக்கும். ஆன்மீகத்தில் பணம் தேடுற நாம வரல. அப்போ என்ன சாமி தேட வந்தோம்? நான் மறந்து போன ஒரு விஷயம், நான் தொலைச்சி போன ஒரு விஷயம், நான் யார் என்ற ஒரு கேள்விக்கு விடை தெரியாம வாழ்ந்து விடை தெரியாமலே ஒரு நாள் முடிஞ்சும் போயிடுறோம். இறைவன் கொடுத்தது கருவில் இருக்கும்போது அம்மாவோட கர்ப்பப்பையில முழுக்க முழுக்க தண்ணியில தான் வாழுது இந்த உடல். அதுக்கு உயிர் இருக்குது, சுவாசமும் பண்ணுது. நம்மளை இப்போ தண்ணியில போட்டு நல்லா முழுங்கி நீ சுவாசம் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னா பண்ண முடியுமா? நம்மளால பண்ணவே முடியாதுல்ல, மூச்சு தண்ணீரே செத்துருவோம். ஆனா அம்மாவோட கருப்பையில முழுக்க முழுக்க தண்ணி இருக்குது. அந்த தண்ணிக்குள்ளவே இந்த ஒரு விந்து ஒரே ஒரு சொர விழுந்து அது இவ்வளோ பெரிய உடம்பாகி அந்த தண்ணிக்குள்ளேயே தன்னை காப்பாற்றிக்கணும் வாழுது. எப்படி சாமி வாழும்? நம்மளால முடியலையே, அது எப்படி வாழுது அப்படின்னு சொன்னா அதுக்கு தான் அங்கே சொல்றது உள்முக கதின்றது. அதுதான், அதுக்கு பேர் தான் வாசி. நாம குழந்தையிலே வாசி தான் பண்ணின்னு இருந்தோம், அம்மாவோட கருவுல வாசி தான் பண்ணின்னு இருந்தோம். அதனால தான் கையை மூடிக்கின்னு இருந்தோம், அதனால தான் கண்ணை மூடின்னு இருந்தோம், அதனால தான் தனக்குள்ள தான் ஒடுங்கின்னு இருந்தோம். வாசி பண்றவங்க நிலை அதுதான் இருக்கும். பறந்து விரிந்து போனா அவங்க மனம் மூச்சு பயிற்சி கூட பிரயோஜனம் இல்லை. நிறைய பேர் மூச்சு பயிற்சி பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்றாங்க. ஆனால் உண்மையிலேயே அதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்க யாருன்றத அவங்க செய்யக்கூடிய செயல் காட்டி கொடுத்துரும். அவங்க உண்மையிலேயே பாடம் பண்றாங்க, சத்திய வழியில தான் நிற்கிறாங்கன்னு சொன்னா அவங்களோட செயல் காட்டி கொடுத்துரும். நாம வேற எதையும் பார்க்க வேணாம். அவங்க வீட்டில் போய் 3 மணிக்கு பாடம் பண்றாங்களா, 5 மணிக்கு பாடம் பண்றாங்களான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தினம் தினம் செய்யக்கூடிய செயல், அவங்க பேசக்கூடிய பேச்சு, அவங்க யாருன்றத இந்த உலகத்துக்கு காட்டி கொடுத்துரும். வேற எதுவுமே விளம்பரம் கிடையாது. இந்த சொல்லும் இந்த செயலும் தான் நமக்கான ஒரு அடையாள அட்டை.
ஆரம்பத்தில் சாமி நிறைய பேர் வருவாங்க, சாமி நான் வாழ்க்கையில் எவ்வளோ தப்பு தண்டாலாம் பண்ணிட்டேன், உங்கள் வார்த்தையை கேட்டு உங்கள் பாடம் பண்ணதுக்கப்புறம் நான் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ ஒரு வேற ஒரு புது பிறவி எடுத்த மாதிரி மனுஷனாக இருக்கிறேனே, இது ஏன் எனக்கு முன்னவே கிடைக்கல அப்படின்னு ஐயா கிட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன் கிடைக்கல அப்படின்னு சொன்னால், ஒரு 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 பழம்னு இருக்குது, நம்மளோட ஒரு செடின்னு இருந்தால் அதில் பழம்னு வரும், ஒரு விஷயம் கிடைக்கும். அந்த பழம் வர்றதுக்கு முன்னாடி அரும்பாக இருக்கும், அப்புறம் பூவாக மாறும், அப்புறம் காயாக மாறும், அப்புறம் தான் கனியாக மாறும்ன்ற மாதிரி இங்கே பெரியவங்க எல்லாம் சொல்லி வச்ச விஷயங்கள் என்னன்னா, அடிப்படையில் மனுஷனுக்கு பக்தின்றது தேவை. அது ஒரு முட்டு மாதிரி. அந்த பக்தி ஒரு முடிவில் நின்று அந்த பக்தியிலிருந்து அவங்கள யோகத்துக்கு தள்ளி விடணும். அப்போ அது என்னது, ஒரு காய் மாதிரி. இந்த யோகம் காலமுல்லா யோகமே பண்ணினுங்களான்னா காலமுல்லா ஒரு காய் காயாவே இருந்தால் எதனா பலன் இருக்குமா? அந்த காய் கனியாக மாறணும். அதை போல காலம்புல்லா பாடம் பண்ணுறதுனால பிரயோஜனமே இல்லை. காலம்புல்லா பாடம் பண்ணுறதுக்கான எங்கேயோ ஒரு இடத்துல நிறுத்தணும். அது எப்போ நிறுத்தும், எப்போ நிற்கும் அப்படின்னு சொன்னால், அந்த யோகத்துக்கான முழு பலனான ஞானத்தை அடைஞ்சால் மட்டும்தான் யோகம்ன்றதை நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியும். அப்போது இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சாமி, 6 வருஷம் ஆயிடுச்சு சாமி, 5 வருஷம் ஆயிடுச்சு சாமி அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதெல்லாம் நமக்கு தெரியுது. ஐயா வந்து பாடம் பண்ணுறதே கிடையாது. எப்போ பாடத்தோட உச்சமான ஞானத்தை அடைஞ்ச பிறகு பாடம் தேவையில்லை. மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. எல்லாம் எதுக்காகனா இந்த மனமானது செம்மைப்படுத்துறதுக்காக தான் மந்திரமா இருந்தாலும் சரி, வாசியாக இருந்தாலும் சரி, இல்லை 1000 விதமான வழிமுறைகள் எல்லாம் எதுக்காக மனுஷனுக்கு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பாழா போன மனம் பக்குவப்படணும். ஏன்னா இதை ஒன்றை மட்டும்தான் இறைவனானவன் எதிர்பார்க்குறான் நம்ம கிட்ட. நாம சம்பாதிக்கிற சம்பாதிக்க அவனுக்கு போக போகிறதே கிடையாது. நாம கொடுக்குற எந்த விஷயமும் அவனால் அவன் எத்தனை போய் போக முடியாது. ஏன்னா அவன் வேறு ஒரு பொருளாக இருக்கிறான். ஐயா சொல்லுவாங்க, அவன் தண்ணியாக இருக்கிறான், நான் எண்ணெயாக இருக்கிறேன். ஆனால் தெரியல. யோகம் பண்ணால் ஒரே ஒரு விஷயம் புரியும், இறைவன் தண்ணியாக இருக்கிறான், நான் எண்ணெயாக இருக்கிறேன். நான் என்னைக்கு தண்ணியாக மாறணும் அன்னைக்கு தான் இறைவனோட போய் பொருந்துவேன்றேன். அந்த ஞானம் அவங்களுக்கு புலப்படும். அப்போ அவங்களுக்கு எப்படி இருப்பாங்க? பக்குவம் அடைஞ்சிடும். யோகத்தோட முடிவு நிலை அவங்க பக்குவமாக இருப்பாங்க. பக்குவத்தோட விளைவு என்ன எப்படி இருக்குன்னா, அவங்க சொல்லு செயலெல்லாம் சத்தியத்தில் நிற்பாங்க. அந்த சத்தியம்தான் தான் யாருன்னு காட்டி கொடுக்கும், அந்த சத்தியம்தான் இறைவன் யாருன்றதும் காட்டி கொடுக்கும். வேற எதனாலையும் அந்த விஷயத்தை நம்மளால் கொடுக்கவே முடியாது. சரிங்களா?